பெண்களுக்கு வாரத்தில மூன்று நாள் கருப்பு உளுந்து. இடுப்பு வலுவில்லாமல் இருப்பவர்கள் உளுந்து களி செய்து தினமும் சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி நீங்கும். நீண்ட நேரம் உட்கார்ந்து கொண்டே அலுவலகங்களில் வேலை செய்பவர்கள் வாரம் ஒரு முறையாவது உளுந்து கஞ்சி களி சாப்பிடுங்கள். எலும்புகளை வலுப்படுத்த கால்சியம் மட்டுமின்றி வேறு பல சத்துக்களும் உடலுக்கு முக்கியம். உங்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவும் உணவுப் பொருட்களில் கருப்பு உளுந்து மிகவும் முக்கியமானது. உடல் வலுப்பெற நாற்பது வயதை கடந்த பெண்களுக்கும் பருவம் அடைந்த பெண்களுக்கும் கண்டிப்பாக ஊட்டச்சத்து அதிகம் தேவை. இவர்களுக்கு தோல் நீக்காத உளுந்துடன் தவிடு நீக்காத பச்சரிசி சேர்த்து அரைத்து களி செய்து நல்லெண்ணெய் மற்றும் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும். இடுப்பு வலி குணமாகும். நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் ஒரு கொடுமையான வியாதி ஆகும். நீரிழிவு நோய் ஏற்பட்டவர்கள் நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். கருப்பு உளுந்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த நார்ச்சத்து நாம் சாப்பிடும் எந்த வகையான உணவுகளிலும் இருக்கும் சத்துக்களை சரி செய்து உடலின் சர்க்கரை அளவை மிதமான அளவில் வைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. பெரியவர்களை விட குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறைவாகவே இருக்கும். இதன் காரணமாக குழந்தைகள் அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் தாக்குதலுக்கு உள்ளாகின்றனர். கருப்பு உளுந்தில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் சத்துக்கள் நிறைந்துள்ள ஒரு உணவாக இருக்கிறது. எனவே இந்த உளுந்து கொண்டு செய்யப்பட்ட உணவை குழந்தைகள் அடிக்கடி சாப்பிட செய்வதன் மூலம் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உளுந்தில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்றவை எலும்புகளின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான தாதுப்புகளை கொண்டுள்ள உளுந்தினை அடிக்கடி எல்லா வயதினரும் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சருமத்திற்கு நல்லது. கருப்பு உளுந்தம் பருப்பு சருமத்துடன் தொடர்புடைய ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. கருப்பு உளுந்தில் உள்ள தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும், கரும் புள்ளிகளை அகற்றவும், சருமத்தை பளபளப்பாகவும் மாற்றவும் உதவும். மேலும் வெயிலால் ஏற்படும் டான்களில் இருந்து விடுபடவும், முகப்பருவை குறைக்கவும் கருப்பு உளுத்தம் பருப்பு உதவும். சிறந்த டயூரிடிக். கருப்பு உளுந்தம் பருப்பின் மற்றொரு நன்மை என்னவெனில் இது ஒரு சிறந்த டயூரிடிக் ஆகஸ்ட் செயல்படுகிறது. அதாவது சிறுநீரை தூண்டுகிறது. இதன் விளைவாக உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுகள், யூரிக் அமிலம், அதிகப்படியான நீர், அதிகப்படியான கொழுப்பு மற்றும் சிறுநீரகங்களில் சேமிக்கப்படும் கால்சியம் ஆகியவை வெளியேற செய்யும். மேலும் சிறுநீரக கற்கள் ஏற்படுவதையும் தடுக்க கருப்பு உளுந்து உதவுகிறது. முக்கிய குறிப்பு: உளுந்து உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்றாலும் அதை அதிகமாக உட்கொள்வது யூரிக் அமிலத்தை அதிகரிக்கும். இது பித்தப்பை அல்லது கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்லதல்ல. இது வாய்வு தொல்லையையும் உண்டாக்கும் மற்றும் வாத நோய் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.